இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து இறைவார்த்தை. அதிகாரம் பதினைந்து, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பதினேழு முடிய. அதிகாரம் பதினைந்து, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டிலிருந்து பதினேழு முடிய. நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பது என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவின் இதயத்திற்கு சொந்தமான என் அருமை சகோதர சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, புனித குழந்தை இயேசுவின் தெரசாளுடைய விழாவை கொண்டாடுவதற்காக இந்த நவநாள் கொண்டாட்டங்களை தொடர்ந்து நாம் தொடங்கி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். புனிதர்களுடைய பட்டியலிலே நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது இளம் வயதிலே ஒரு அழகிய மகளாக வலம் வந்தவர். சிறு வயதிலிருந்தே ஆண்டவர் இயேசுவின் மீது தணியாத தாகம் கொண்டவர். துறவியாக வேண்டும் என்ற முயற்சி, முயற்சியின் நேரத்திலே தடைகள், ஆனாலும் விடாப்பிடியாக முயற்சியோடு அந்த துறவு வாழ்விலே நுழைந்து பயணித்தவள்.
தன்னுடைய உள்ளத்தில் எல்லாமே தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ வேண்டும். பொதுவாக பாவிகளுக்காக ஜெபிப்பதுதான் என்னுடைய உயர்ந்த ஒரு இலட்சியம் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்தவர். ஆகவேதான் நாம் இன்று விழா எடுத்து கொண்டாடுவதற்காக நாம் பயணிக்கின்றோம். பிரான்ஸ் நாட்டிலே அலன்சோ என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம். நீங்கள் பிரான்ஸ் நாட்டிற்கு போனால் அங்கே இந்த இடத்திற்கு கட்டாயம் உங்களை அழைத்து செல்வார்கள். ஏனென்றால் பிரான்ஸ் நாடு நிறைய புனிதர்களை உருவாக்கிய ஒரு நாடு. மிக முக்கியமாக இன்றைக்கு விழாவை கொண்டாடுகின்ற வின்சென்ட் தே பவுல் அவரும் இந்த பிரான்ஸ் நாட்டிலே பிறந்து வளர்ந்தவர். ஆகவே அந்த நாட்டிற்குள் போனாலே அங்காங்கே புனிதர்களை, புனிதர்களுடைய திருத்தலங்களை பார்க்க முடியும். குழந்தை இயேசுவின் தெரசாளுடைய இந்த கல்லறையானது அலன்சோ என்று சொல்லக்கூடிய இடத்திலே அமைந்திருக்கின்றது. அருமையான உயர்ந்த ஒரு ஆலயம், அருமையான கல்லறை. இந்த கல்லறையிலே எப்பொழுதுமே ஆட்கள், மக்கள் அமைதியாக வந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. நான் போயிருந்தேன். அது பார்ப்பதற்கு மிகவும் ஒரு அருமையான ஒரு இடம். ஆனால் நமது நாட்டிற்கும் ஐரோப்பா நாட்டிற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் உண்டு. புனிதர்களுடைய திருத்தலங்களுக்கு சென்றோம் என்று சொன்னால் நம்மை வரவேற்பதும் நமக்கு நெருக்கடி கொடுப்பது எல்லாமே இந்த வியாபார கூடங்கள், விற்பனை கூடங்கள். அதையெல்லாம் கடந்து நாம் செல்ல வேண்டும். ஒரு திருவிழா என்றால் கூட கோவிலை சுற்றி பானிபூரி வியாபாரம் தான் நடக்கும். ஒரு முறை வேளாங்கண்ணிக்கு நான் திருப்பயணிகளை அழைத்து சென்றேன். அவர்களுக்கு ஐந்து மணி நேரம் கொடுக்கப்பட்டது. எல்லா ஆலயங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு காணிக்கையெல்லாம் போட்டுவிட்டு நேர்ச்சை செய்ய வேண்டியவர்கள் இருந்தால் நேர்ச்சையெல்லாம் முடித்துவிட்டு சரியாக பதினொன்று மணிக்கு வண்டிக்கு வர வேண்டும் என்று நான் சொல்லியிருந்தேன்.
பதினெண்டு மணி ஆனவுடனேயே ஒரு பத்து பேர் வந்திருந்தார்கள். அரை மணி நேரம் கடந்த பிறகு இன்னும் பத்து பேர் வந்தார்கள். பன்னிரெண்டு மணி தாண்டிய பிறகு பத்து பேர் வந்தார்கள். கடைசியாக பத்து பேர் வந்தார்கள். அவர்களுடைய வருகையே வித்தியாசமாக இருந்தது. கையிலே புட்டுக்குடம், அரிப்பு என்று நிறைய பொருட்கள் வாங்கியிருந்தார்கள். ஏதோ வேளாங்கண்ணி போனால் ஷாப்பிங் போகிறது மாதிரி. இவங்க வாங்குறதுலே தவறு கிடையாது, கொண்டு வந்ததிலும் தவறு கிடையாது. என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஃபாதர், ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் மெயின் கோயிலில் போய் காணிக்கை போட்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு. ஐந்து மணி நேரத்தில் அவர்கள் என்ன செய்யவில்லை, ஒரு கோயிலுக்கும் போகவில்லை, கடற்கரைக்கு போயிருக்கின்றார்கள். அப்புறம் முழுசா இந்த கடைகள் ஏறி இறங்கி பார்வையிட்டு அதில் புட்டுக்குடம், அரிப்பு இதை வாங்கணும்னா இங்கே தான் போனோம், வேளாங்கண்ணிக்கு தான் போக வேண்டும். அப்படி நமது புனித ஸ்தலங்களை பார்க்கின்ற பொழுது அப்படி ஒரு ஏற்பாடுகள் நமக்கு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் யூரோப்பில் அப்படி ஒன்றும் கிடையாது. எந்த வியாபாரிகளையும் நாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டத்தையும் பார்க்க முடியாது. ஆகவே அமைதியாக நாம் சென்று அந்த புனிதையினுடைய இந்த கல்லறையை தொட்டு ஜெபிக்கக்கூடிய ஒரு அருமையான இடமாக அது அமர்ந்திருந்தது. குழந்தை இயேசுவின் தெரசாள் ஒரு வித்தியாசமான ஒரு பெண்மணி. அழகாக இருப்பாள் என்பதற்காக மட்டுமல்ல, ஒன்பது குழந்தைகளில் ஒன்பதாவது கடைசியான அந்த ஒரு செல்ல குட்டி ராணி என்று அழைக்கப்பட்டார். இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை, அவள் மிகவும் கீழ்ப்படிதல் உள்ளவளாக இருந்தாள் என்பது. ஆகவே அந்த சின்ன குழந்தை பருவத்திலேயே தாய்க்கும் தந்தைக்கும் தன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் கீழ்ப்படிபவராக அவள் இருக்கின்றாள். சில விளையாட்டுகள் அவருடைய வாழ்க்கையிலே வந்து அவர் விளையாடுவது எப்படி என்றால், விளையாட்டு காட்டுவது, விளையாடல்ல. படிக்கட்டிலே இறங்கி வருகின்ற பொழுது ஒவ்வொரு படிக்கட்டிலும் நின்று விடுவாராம். அம்மா என்று சத்தம் கொடுப்பாராம். உடனே அவர்கள் பதில் சொல்ல வேண்டும், என் செல்ல குட்டி ராணி என்று. அந்த பதில் கொடுத்தால்தான் அவர் என்ன செய்வாராம், அடுத்த படிக்கட்டிலே இறங்குவாராம். அதுவரை இறங்க மாட்டான், அடம் பிடிப்பாராம்.
இதையெல்லாம் அவருடைய சுயசரிதையிலே எழுதியிருக்கின்றார். நான் சிறு பிள்ளையிலே இப்படிப்பட்ட தவறுகள் செய்திருக்கின்றேன், நான் அடம் பிடித்திருக்கின்றேன். அதையெல்லாம் அவர் வருந்தி அவர் என்ன செய்கின்றார், அவருடைய அந்த சுயசரிதையிலே இந்த நிகழ்வுகளை எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அந்த குழந்தை பருவத்தில் இருந்தே அவர் ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு குழந்தையாக வளர்ந்து அவருடைய வாலிப வயதிலே ஒரு துறவு மடத்திலே அவர் சேர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். ஆனால் வயது வரம்பு இருக்கின்றது. இருபத்தி ஒரு வயது நிரம்பினால்தான் ஒரு பெண்ணானவள் துறவு மடத்திலே அனுமதிக்கப்படுவார்கள். அது தடையாக இருக்கின்றது. ஆயரிடத்தில் செல்லு செல்லுகின்றார், பங்கு தந்தையிடம் செல்லுகின்றார். இவர்களெல்லாம் என்ன செய்ய முடியாது, அந்த வருஷ அந்த தடைகளை அவர்கள் தாண்டி அவருக்கு உதவி செய்ய முடியாது. இறுதியிலே பதிமூன்றாம் சிங்கராயர் அந்த திருத்தந்தையை சந்தித்து ஒரு சிறப்பு அனுமதி பெற்றுதான் அவர் துறவு மடத்திலே நுழைகின்றார். இந்த அளவுக்கு ஒவ்வொரு சூழலிலும் அவர் என்ன செய்கின்றார் என்றால், பெரியவர்களுக்கு, ஆன்மீக தந்தையர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடியவராக இருக்கின்றார். அப்படி என்றால் கீழ்ப்படிதல் என்றால் என்ன என்று நாம் பார்க்க வேண்டும். கீழ்ப்படிதல் என்று சொன்னால் கடவுளுக்கும் கடவுளுடைய வார்த்தைக்கும் நாம் தலை வணங்குவது என்று சொல்லப்படுகிறது. எந்த ஒரு மனிதன் கடவுளுடைய வார்த்தைக்கும் கடவுளுடைய திட்டத்திற்கும் ஆம் என்று சொல்லுகின்றானோ அதுதான் உண்மையான கீழ்ப்படிதல் என்று நாம் பார்க்கின்றோம். அதை தான் ஒன்று சாமுவேல் புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். இரண்டு வசனங்களுக்கு முன்னதாகத்தான் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் சாமுவேல் சாமுவேல் என்று அழைக்கின்றார். சாமுவேல் சிறுவன் எழுந்து அங்கும் இங்கும் பார்க்கின்றான், யாரையும் காணவில்லை. போய் படுத்துக் கொள்ளுகின்றான். மீண்டும் ஆண்டவர் சாமுவேல் சாமுவேல் என்று அழைக்கின்றார். இப்பொழுது அவன் எழும்பி ஏலியை தட்டி எழுப்பி, என்னை யாரோ அழைப்பது போன்று தோன்றுகிறது என்று சொல்லுகிறார். ஆகவே குருவாக இருக்கக்கூடிய அவருக்கு தெரியும் இது ஆண்டவர் தான் அழைக்கின்றார் என்று.
ஆகவே அந்த ஏலி என்ற அந்த குரு அவருக்கு சொல்லிக் கொடுக்கின்றார், இனி யாராவது உன்னை அப்படி அழைத்தால் நீ ஆ பேசும் ஆண்டவரே, இதோ உம் அடியேன் என்று சொல்ல வேண்டும் என்று. உடனே மூன்றாம் முறையாகத்தான் இந்த வசனத்திலே ஆண்டவர் மீண்டும் சாமுவேலை பார்த்து கேட்கின்றார். சாமுவேல், சாமுவேல் என்று அழைக்கின்ற பொழுது, ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று கடவுளுக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய அந்த அர்ப்பணத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம்.